Madurai Jobs: மதுரையில் 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு அரசு வேலை! மருத்துவமனை பணிக்கு விண்ணப்பிப்பது எப்படி? பொது சுகாதாரம் மற்றும் நோய்தடுப்பு மருத்துவமனையின் மதுரை மாவட்டத்தில் காலியாகியுள்ள பணியிடங்களுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இப்பணியிடங்களுக்கு 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் முதல் விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொது சுகாதாரம் மற்றும் நோய்தடுப்பு மருத்துவத்துறையின் கீழ் மதுரை மாவட்ட நலவாழ்வு சங்கம் மூலம் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மதுரை மாவட்ட இணை இயக்குநர் நலப்பணிகள், மதுரை உசிலம்பட்டி அலுவலகத்தில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இப்பணியிடங்களுக்கு 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் முதல் விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதவியின் பெயர் காலிப்பணியிடங்கள்: நுண்கதிர்வீச்சாளர்கள் (Radiographer) காலிப்பணியிடங்கள் 4. மருத்துவமனை பணியாளர் (Hospital Worker) காலிப்பணியிடங்கள் 6. இப்பணியிடங்கள் ஒப்பந்த அடிப்படையில் நிரப்பப்படுகிறது. வயது வரம்பு: நுண்கதிர்வீச்சாளர் பதவிக்கு அதிகப்படியாக 55 வயதிற்குள் இருக்க வேண்டும். மருத்துவமனை பணியாளர் பதவிக்கு அதிகப்படியாக 40 வயதிற்குள் இருக்க வேண்டும். கல்வி தகுதி: நுண்கதிர்வீச்சாளர் பதவிக்கு BSc radiography தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மருத்துவமனை பணியாளர் பதவிக்கு 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். சம்பள விவரம்: நுண்கதிர்வீச்சாளர் பதவிக்கு மாதம் 10,000 சம்பளமாக வழங்கப்படும். மருத்துவமனை பணியாளர் பதவிக்கு மாதம் 6,000 சம்பளமாக வழங்கப்படும். தேர்வு செய்யப்படும் முறை: இப்பணியிடங்கள் ஒப்பந்த அடிப்படையில் நிரப்பப்படுவதால் விண்ணப்பதாரர்களிடமிருந்து தகுதியானவர்கள் நேர்காணல் அடிப்படையில் நிரப்பப்படுவார்கள் என கருதப்படுகிறது. விண்ணப்பிக்கும் முறை: இப்பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் மதுரை மாவட்ட இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இந்த பதவிகள் முற்றிலும் தற்காலிகமானது. பணியில் சேர்வதற்காக சுய விருப்ப ஒப்புதல் கடிதம் அளிக்க வேண்டும். விண்ணப்பங்களை நேரிலோ, அஞ்சல் மூலமாகவோ, மின்னஞ்சல் மூலமாகவோ அனுப்பி விண்ணப்பிக்கலாம். தபால் மூலம் அனுப்ப வேண்டிய முகவரி: மாவட்ட சுகாதார அலுவலகர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகம், விஸ்வநாதபுரம், மதுரை 625014. விண்ணப்பிக்க கடைசி நாள் 17/9/2024 மாலை 5 மணி வரை. நேர்காணல் தேதி பின்னர் அறிவிக்கப்படும். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களுடன் பிறப்பு சான்று, மதிப்பெண் சான்றிதழ்கள், இருப்பிட சான்றிதழ்கள், முன் அனுபவ சான்று, சிறப்பு தகுதிக்கான சான்று ஆகியவை இணைத்து விண்ணப்பிக்க வேண்டும்.